என் இயேசு என்னுள்ளம் தேடி வருகின்ற நேரம் இது. என் ஆன்மாவரை ஏற்றி போற்றி மகிழும் வேளை இது. என் தவம் நான் செய்தேன், என் நன்றி நான் சொல்வேன். என் தவம் நான் செய்தேன், என் நன்றி நான் சொல்வேன். என் இயேசு என்னுள்ளம் தேடி வருகின்ற நேரம் இது. என் ஆன்மாவரை ஏற்றி போற்றி மகிழும் வேளை இது. ஆயிரம் குறைகள் என்னிடம் கண்டும் அணைத்திடவே வந்தார். ஆண்டவர் இயேசு அன்பினால் என்னை மாற்றிடவே வந்தார், மாற்றிடவே வந்தார். என் இயேசு என்னுள்ளம் தேடி வருகின்ற நேரம் இது. என் ஆன்மாவரை ஏற்றி போற்றி மகிழும் வேளை இது. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நமக்கு இன்னைக்கு ரொம்பவே ஒரு பூஸ்டப் கொடுக்குற ஒரு சாங் தான் நம்ம இன்னைக்கு நம்ம அழகாக பாடியிருக்கிறோம், அப்படி தானே குட்டீஸ்? ஏன்னா நம்மளோட இருதயத்தில் எப்பயுமே நம்ம வந்து ஒரு இன்செக்யூராக ஒரு ஃபீல் பண்ணுவோம். அது ஃபீல் பண்ணும்போது தான் நமக்குள்ளே நிறையா தடுமாற்றங்கள் வரலாம், இல்லை போராட்டங்கள் வரலாம், இல்லை நம்மளே வந்து எந்த காரியத்தை கொடுத்தும் அதை எடுத்து செய்கிறதுக்கு நம்ம பயந்து போய் இருக்கலாம், அப்படி தானே குட்டீஸ்? ஆனால் இன்னைக்கு இந்த பாடலை பாடும்போது நம்ம ஏன் கவலைப்படணும்? என்னுடைய ஆயன், ஆயன் சொல்லும்போது அந்த ஆட்டு மந்தைகளை ஒருங்கிணைச்சு கொண்டுட்டு போகிற ஒரு பர்சன், அப்படி தானே? அந்த ஆடுகள்லாம் இங்கிட்டு அங்கிட்டு வழி மாறி போகும். ஆனால் அந்த ஆடுகளை ஒருங்கிணைச்சு கொண்டு போகிற அந்த ஆயன் என்ன பண்ணுவாங்க, அதை அது எப்படியாவது அவரோட கண்ட்ரோலுக்கு கொண்டுட்டு வந்து அதை வந்து வழிநடத்தி ஒரு சீரான பார்வையில் பாதையில் கொண்டு போவாங்க. ஸோ அப்படி நம்மளோட இருதயத்தை சீராக ஒரு பாதையில் கொண்டுட்டு போகிறதுக்கு நம்ம கூட ஏசப்பா இருக்கிறாங்க, நம்ம இருதயத்துக்குள்ளே ஏசப்பா இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது நம்ம எதுக்குமே சோர்ந்து போகக்கூடாது குட்டீஸ். ஒரு ஒரு விஷயம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அந்த ஆடுகளை வந்து அந்த ஆயன் மேய்ச்சிட்டு போகும்போது அந்த ஆடுகள் சீராக போக போகிறது கிடையாது, அது இங்கே அங்கன்னு ஓடும். அப்போதான் அந்த ஆயனுடைய கவனம் ரொம்ப அதிகமாக அந்த ஆடுகள் மேலே இருக்கும். எப்படியாவது அந்த ஆடுகளை வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் வழிநடத்தி ஒரே சீரில் கொண்டுட்டு போகணுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஸோ நமக்கு இப்போ போராட்டம் வருது, பிரச்சனை வருது, கவலை இருக்குது, கண்ணீர் இருக்குன்னா சந்தோஷப்படுங்க. நம்ம மேலே நம்ம ஆயனாம்னா இயேசுவினுடைய பார்வை, ஏசப்பாவுடைய பார்வை இன்னும் அதிகமாக இருக்கும். அவருடைய கவனம் நம்ம மேலே எப்பயுமே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நினச்சி சந்தோஷப்படணும் குட்டீஸ். அந்த போராட்டத்தை நினச்சி கவலைப்படாமல் என்னை வழிநடத்தி கொண்டு போகிறதுக்கு இப்போது அளவுக்கு அதிகமாக என்னுடைய ஆயனம் ஏசப்பாவுடைய பார்வை என் மேலே இருக்குது. ஸோ எப்படியாவது அவர் இந்த பிரச்சனையை விட்டு, இந்த சோர்வை விட்டு என்னைய சீர்படுத்தி வழிநடத்தி கொண்டுட்டு வந்துருவார் அப்படிங்கிறதுல நம்ம என்ன பண்ணணுமா குட்டீஸ், நம்ம வந்து உறுதியாக இருக்கணுமா குட்டீஸ். ஸோ இந்த நாளில் அப்படிப்பட்ட ஒரு ஒரு தைரியத்தை நமக்குள்ளே வச்சுருக்கணும். எதுக்காக எதுக்காக இந்த சோர்வு வருது, எதுக்காக நம்ம அப்படி ஏசப்பாவை நம்மளுடைய இருதயத்துக்குள்ளே வச்சுருக்கணும் அப்படின்னா அதுக்கு அழகா வசனம் இருக்குது. எபேசியர் ஆறு பதினொன்னுல வசனம், அலகையின் ஏமாற்று வழிகளை எதிர்த்து நிற்கும் வலிமை பெறும்படி கடவுள் அருளும் எல்லா படைக்கலன்களையும் அணிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற வசனம் இருக்குது. இதோட ஹெட்டிங்கே பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ வாழ்வில் போராட்டம் தான் அந்த ஹெட்டிங்கே இருக்குது. ஸோ பாருங்களேன், நமக்கு இந்த அலகைங்கிறது வந்து நமக்கு இப்போ எதிர்த்து வர்ற போராட்டங்கள் தான். நம்மளுடைய வெற்றிக்காக இருக்கட்டும், நம்மளோட பீஸ்ஃபுல்லான மைண்டுக்காக இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய குட் ஹெல்த்துக்காக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் எதிர்த்து ஒரு விஷயம் நமக்கு நடக்குது பார்த்தீங்களா, அதுதான் அந்த அலகைங்கிறது. அந்த அந்தோட ஏமாற்று வழிகளை அது டெக்னிக்காக நம்மளை என்ன பண்ணும், ஏதாவது பிரச்சனைக்குள்ளே விழ வைக்கிறதுக்கு, சோர்வுக்குள்ளே தள்ளி நம்மளை வந்து எப்படியாவது சோர்ந்து போக வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணும். அப்போ அதில் இருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், நம்மளை வழிநடத்தி கொண்டு போயிட்டு இருக்கிற ஆயனாம் ஏசப்பாவுடைய அந்த அந்த அறிவுரைகளை அதுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறதுக்கு நம்ம இருதயத்தை நம்ம பழக்கணும் குட்டீஸ். ஸோ அப்படி நம்ம அந்த எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இந்த உலகம் நமக்கு எதிராக எவ்வளவு போராட்டங்கள் கொடுத்தாலும் கூட பிரச்சனைகளையும் பார்த்து நம்ம சோர்ந்து போகாமல் அதில் ஸ்ட்ராங்காக நம்மளை வழிநடத்தி கொண்டு போகிறதுக்கு நம்ம ஆயன் இருக்காங்கன்னு நம்ம நம்பும்போது கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் கூட நமக்கு அவர் கூட இருக்காருங்கிற ஒரு உறுதுணை இருக்கும். ஸோ அலகையோட வழிக அந்த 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 போராட்டத்தை நம்ம எதிர்க்கணும் அப்படின்னா அவர் கொடுக்குற அந்த வலிமையை நம்ம பெறணும். ஸோ அதுக்காக இந்த நாளில் கூட அவர் அவரை தேடுகிற நேரத்தை நம்ம அதிகரிக்கணும், அவர் பேசுகிறத கேட்குற நேரத்தை நம்ம அதிகரிக்கணும். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனை மட்டுமாய் எங்களை பலப்படுத்தி வழிநடத்தி வந்த உமது கிருபைக்காக நன்றி. இனியும் கூட எங்களோட சோர்வின் நேரத்தில் உங்களை அதிகமாக தேடக்கூடிய மனநிலையை, உங்களுடைய உண்மையே சார்ந்திருக்கக்கூடிய மனநிலையை எங்களுக்கு கொடுக்க முடியாத உமது கரங்களை எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆமென்.